திருச்சிற்றம்பலம். தேவாரம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிய இரண்டாம் திருமுறையில் நாற்பத்தி ஒன்றாவது பதிகம் திருச்சாய்க்காடு பதிகம். இதன் பண் சீகாமரம், ராகம் நாத நாமக்கிரியா. திருச்சிற்றம்பலம். மண் புகார் வான் புகுவர் மனம் இளையார் பதியாலும், மண் புகார் வான் புகுவர் மனம் இளையார் பசியாலும், கண்புகார் பிணியறியார் கற்றாரும் கேட்டாரும், வெண்புகார் என வேண்டா வெண்மாட நெடுவீதி தன்புகார் சாய்காட்டன் தலைவன் தாழ் சார்ந்தாரே. தன்புகார் சாய்காட்டன் தலைவன் தாழ் சார்ந்தாரே. நீ நாளும் நன்னெஞ்சே நினை கண்டாய் ஆரறிவார். நீ நாளும் நன்னெஞ்சே நினை கண்டாய் ஆரறிவார். தானாளும் வாழ்நாளும் தாய் காட்டம் பெருமாக்கே. சாநாளும் வாழ்நாளும் தாய் காட்டும் பெருமாள்கே. பூநாளும் தலை சுமப்ப புகழ் நாமம் செவி கேட்ப. பூநாளும் தலை சுமப்ப புகழ் நாமம் செவி கேட்ப. நானாளும் நவிந்தேத்த பெறலாமே நல்வினையே. நானாளும் நவிந்தேத்த பெறலாமே நல்வினையே. நும்மைந்து புடை தொல்கு நூபுரம் சேர்மெல்லடியார் அம்பந்தும் வரிகழலும் அரவம் செய் பூங்காடு. சம்பந்தன் தமிழ் பகர்ந்த சாய்க்காட்டு பத்தினையும் சம்பந்தன் தமிழ் பகர்ந்த சாய்க்காட்டு பத்தினையும் எம்பந்தம் என கருதி ஏத்துவார் கிடர்கெடுமே. எம்பந்தம் என கருதி ஏத்துவார் கிடர்கெடுமே. திருச்சிற்றம்பலம்.